ஆ, ஆறரை மணி ஆயிடுச்சா? லக்ஷ்மி, லக்ஷ்மி, பேஸ்ட் கொண்டா.
அடடடடா, காலங்காத்தாலே கூச்சல ஆரம்பிச்சாச்சா?
பேஸ்ட் கொடுத்தா பிரஷ் உங்க அப்பனா கொடுப்பான், கொண்டா போ. என்னடா இது, பேஸ்ட் மேல ரோடு இன்ஜினியர் மாதிரி இருக்கு. பேஸ்ட் இந்த அடையாளத்தையே காணுமே.
ம்,
ஏண்டி பல்லு விளக்குற பிரஷா இது? எருமாடுக்கு முதுகு தேய்க்கிற மாதிரி என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன எருமாடுன்னு நினைச்சிட்டே நீ?
நீங்க அப்படி நினைச்சா நான் எதிர்த்தா பேச முடியும்?
என்ன எருமாடுன்னு சொல்லிட்டு போற நீ? உன்ன லக்ஷ்மி, லக்ஷ்மி, மணி ஏழாவது, இன்னும் காஃபி வரல.
கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா காஃபிக்கா இல்ல சாமி உனக்கா? சீனாவில் புரட்சி வெடித்தது. ஏண்டி ஆடிப்பெருக்குன்னு சொல்லுவாங்களே, இதானே அது? ஏய், நிறுத்து. என்ன டிஃபன் பண்ணிருக்க இன்னைக்கு?
இடியாப்பம்.
இடியாப்பமா? இன்னைக்கு இடியாப்பமா?
இன்னைக்கு வேற இடியாப்பம்.
எனக்கு இடியாப்பம் வேணாம், பூரி தான் வேணும்.
பூரி தான் வேணுமா? மைதா மாவுலையா கோதுமை மாவுலையா?
மைதா மாவுல.
நல்ல எண்ணெயில தேங்காய் எண்ணெயிலையா?
நல்லெண்ணெயில.
தொட்டுக்க கிழங்கா குருமாவா?
கிழங்கு.
சின்ன கிழங்கா பெரிய கிழங்கா?
அடி செருப்பால.
ஏன் செருப்பாலையா உங்க செருப்பாலையா?
ஏய் ஏய் ஏய், என்ன எல்லாமே இன்னைக்கு மக்கர் பண்ணுது?
ஐயோ, உங்களால முடியுமா?
ஒரு உத விட்டா எல்லாம் சரியாயிடும்.
என்னடா சிவராமா, என்ன பலத்த யோசனை?
ஒண்ணும் இல்ல சார், நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஒரு புருஷன் பொண்டாட்டி. அந்த புருஷன் அந்த பொண்டாட்டியை இத்தனை நாள் அப்படியே அடக்கி வச்சிருந்தான். இன்னைக்கு என்னடானா அந்த பொண்டாட்டி திடீர்னு எகிரிட்டா.
என்ன பண்றா?
என்ன பண்றாளா? காலையில காப்பி கேட்டா கோவிந்தா கோவிந்தாங்கிற.
அப்போ இனிமே அந்த ஆளுக்கு ஹோட்டல்ல தான் காஃபி.
அதுவாது பரவாயில்ல சார். வந்து பிரஷ் கேட்டா பாத்ரூம் பிரஷ் எடுத்து கொடுக்குறா சார்.
இது எவ்வளவோ பரவாயில்லப்பா. பேஸ்ட் கேட்டா சப்பி சுருண்டு போன டியூப் எல்லாம் கொடுக்குற அடங்கா பிடாரி எல்லாம் இருக்குப்பா உலகத்துல.
எல்லா பொண்டாட்டிங்களுக்கும் ஒரே டெக்னிக் தானே?
ஆ,
என்னப்பா வர வர கிரிப் லூஸ் ஆகிட்டே வருது.
ஐயோ, என்ன சொல்ற நீ?
இது ஸ்கூட்டர் கைப்பிடி கிரிப் லூஸ் ஆகிட்டே வருது. முதல்ல நீ அதை கவனி, இல்லங்காட்டி வண்டி உன் கண்ட்ரோல்ல இருக்காது.
ஆ, இத்தனை நாள் வண்டி ஸ்மூத்தா தான் போயிட்டு இருந்தது. என்னாச்சு இன்னைக்கு காலையில இருந்து கொஞ்சம் மக்கர் பண்ணுது.
சார், இந்த காரு ஸ்கூட்டர் எல்லாம் பொண்டாட்டி மாதிரி கவனிச்சுக்கணும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அதுக்கு பூ வாங்கி வைக்கணும். அது சரி, உன் ஸ்கூட்டர் இருந்தா கூட இந்த தெருமுனை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
யோ, இப்பதானே வண்டி பொண்டாட்டி மாதிரி உடனே இரவல் கேக்குறிய, தர முடியாது போ.
டா கோச்சுக்காதப்பா. ஆ வானாங்கட்டி விடு. ஏன் சார் உன் வண்டி தர்றியா? எடுத்துட்டு போயிட்டு வந்துடுறேன்.
அவர் வண்டி தான் ரவி ஓட்டிட்டு இருக்கானே.
சிவராமா.
என்ன சார்?
ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல. முதல்ல வண்டியை விற்கணும், இல்லைன்னா ரவியை ஒழிக்கணும். என்னடா பைத்தியமாடா?
ஏன் பைத்தியம் தான் சிகரெட் குடிக்குமா?
ஐயோ, புல்டா உள்ள இருக்குதுடா.
இருந்தா என்ன?
மேனேஜருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும்?
ஒண்ணும் ஆகாது, அவர் ஜாதகமே நம்ம கையில.
சிவராமா, வேற கம்பெனிக்கு போறதுன்னு முடிவே பண்ணிட்டியாடா?
இதே ஆபீஸ்ல எனக்கு கூடிய சீக்கிரம் ப்ரமோஷன். உங்க சீட்டுக்கு தான் வரேன்.
சார், உங்களை மேனேஜர் சிகரெட்டோட வர சொன்னார்.
ஏன் அவர் சிகரெட் ஆயிடுச்சா?
என்னடா சிவராமா, வர வர புல்டாக் பயமே போயிடுச்சா உனக்கு?
யாரு நம்ம புருவா?
புருவா?
யா, செல்லமா கூப்பிட்டேன்.
சிவு, நானும் செல்லமா கூப்பிட்டேன். சீக்கிரமா போ.
அது என்ன பண்ணும்? Is a nice boy.
போடா போ.
Good morning mister Puru.
Shut up. என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிட்டியா?
ஆமா, நேத்து நைட்டு வீட்டுல பொண்டாட்டிட்டு உதவாயினீங்களே, கண்ணு கீழே கருப்பா இருந்துச்சே, சரியாயிடுச்சா?
சிவராமா, இத பத்தி ஆபீஸ் ஸ்டாஃப் கிட்ட மூச்சு விட்ட உன் டிஸ்மிஸல் ஆர்டர் டைப் ஆயிடும், ஜாக்கிரதை. என்னது இது கையில?
சிகரெட். இழுக்கு இழுக்கு இன்பம் இறுதி வரை.
உன் ஐடியாவை கேட்க கேட்க இறுதி வரை துன்பம் தான். டேய் சிவராமா, அஞ்சு மணிக்கு மேல நீ எனக்கு குருவாரு.
எஸ்,
நானே உனக்கு எத்தனை சிகரெட் பாக்கெட்னாலும் வாங்கி தரேன். தயவு செஞ்சு அந்த சிகரெட் இதுல போடு.
Okay sir. Sorry.
அஞ்சு மணிக்கு மேல நான் உனக்கு எல்லாம் செய்யறேன்டா. தயவு செஞ்சு ஆபீஸ்ல தொந்தரவு படுத்தாதடா.
கவலைப்படாதீங்க Purushottaman. ஆமா, உங்க மனைவி மத்த விஷயங்கள் எல்லாம் எப்படி?
மத்த விஷயம்னா என்ன?
சந்தோஷங்கள், ஜல்சாக்கள், தாம்பத்திய உறவுகள்.
<laughs> நீ அத கேக்குறியா? ரேஷன் கார்டுல நீ என்னென்ன வாங்குற?
அரிசி, சக்கரை, ரவா.
ஏன் ரேஷன் கார்டுல செக்ஸையும் சேர்த்துட்டாடா அவ.
நிஜமாவா சொல்றீங்க?
ஆமாப்பா, கட்டுப்பாடா இருந்தா தான் உடம்பு கட்டு மஸ்தா இருக்குமா. செக்ஸ்னாலே வெக்ஸ் ஆகி போச்சுப்பா.
அதான் இந்த வயசுலயும் உங்க சம்சார ஃபிகர் டக்குரா இருக்குது.
டாய், டென்ஷன் பண்ணாத. தெய்வான உனக்கு அண்ணி மாதிரி.
மன்னிச்சிருங்க அண்ணே.
டேய், அவளை வழிக்கு கொண்டு வர்றதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுடா.
அப்படின்னா ரேஷன் முறையை ஒழிச்சு ஓபன் மார்க்கெட் வேணுங்கிறீங்க. Super idea.
லாரரரி லாரரரி லாரரரரரரரரரரரா.
சித்தப்பா, என்ன இவர் ஒரு மாதிரி ஆயிட்டாரு? எலியா இருந்தவர் புலி ஆயிட்டாரோ?
புலியா புலி தோலான்னு புரியலையம்மா.
முதல்ல அவரை ஃபாலோ பண்ணுங்க.
இவன் என்ன மகாத்மா காந்தியா இவனை ஃபாலோ பண்றதுக்கு?
அவர் பின்னாடி போங்கன்னு சொன்னேன்.
டிரைவர் சீக்கிரம் வேகமா போங்க. அந்த அம்பாசிடர் காரை எப்படியாவது புடிச்சிடணும்.
ஏ ஏதோ ஒரு பக்கத்து வந்து பாத்துடி. ஏ ஒயிட் அண்ட் ஒயிட் டி. ஆமா, எனக்கு வேண்டாம், அசஸ் வேண்டியதா. ஏ ஆட்டோடி.
Tucker lodge, Jolly Nagar.
Hi. Hello.
ஐயோ, இது என்னப்பா லாட்ஜ்?
படு மட்டமான லாய் சார் இது. தப்பி தவறி இந்த பக்கம் வந்துட போறீங்க, எய்ட்ஸ் வந்துடும் சார்.
அப்படியா?
ஆமா சார்.
நல்ல வேலை சொன்னியே. வயசான காலத்துல நான் இங்க நிக்கிறத பார்த்தா எவனாவது என்ன தப்பா நினைச்சிருவான். மாப்பிள்ளை இவ்வளவு கேவலமா போயிட்டாரா? வீட்டுக்கு வரட்டும், பாத்துக்கிறேன். யோ வண்டி அடியா, உனக்கு வந்துட போகுது எய்ட்ஸ்.
சார், டைம் என்னாச்சு சார்?
டைம் இங்கே இருக்கு.
Thank you.
வாங்க சார், வாங்க வாங்க.
ஆமா, உன் வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், வாங்கன்னு வரவேற்க வந்துட்டேன். ஏண்டா இவ்வளவு மட்டமான லாட்ஜ்ல கூட்டியாந்து விட்டுட்டிய, ஒரே குட்டியும் புட்டியுமா இருக்க.
இவ்வளவு மட்டமான லாட்ஜுக்கு நீங்க வந்த விஷயம் உங்க சம்சாரத்துக்கு தெரிஞ்சாதான் உங்க மேல கோவப்படுவாங்க. அப்பதான் நீங்க பதில் பேச முடியும்.
என்னன்னு பதில் பேச முடியும்?
நீ பெட்ரூம்ல எங்கிட்ட ஒழுங்கா நடந்துகிட்டா நான் ஏண்டி ஊர்மைய போறேன்? அந்த மட்டமான லாட்ஜ்ல இருக்கிற குட்டிங்களே உன்னை விட அழகா இருக்குது.
ரொம்ப thanks sir.
அப்படின்னு சொல்லுங்க.
அப்படி சொன்னா ஒத்துக்கோலா?
ஒத்துப்பாங்களாவா? ரேஷன் முறை அடியோட ரத்து. கடை எந்நேரமும் திறந்திருக்கும்.
திறக்க வச்சிடுவோம். ரூம் சாவிய குடுனி.
இந்த லாட்ஜுக்கு எதுக்கு ரூம் சாவி? எல்லாம் எப்பவும் திறந்திருக்கும்.
ஆமா சார்.
சார் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒன்பது மணி வரைக்கும் இங்கேயே சும்மா உட்கார்ந்து இருந்துட்டு வீட்டுக்கு போயிடுங்க.
நான் மட்டும் தனியாவா?
துணைக்கு தான் இவங்க எல்லாம் இருக்காங்கல்ல.
என்ன இருந்தாலும் நீ இருக்கிற மாதிரி ஆகுமா?
சார், நான் என் ஒய்ஃபோட சினிமா போறதுக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டேன். டைம் ஆச்சு, படம் ஆரம்பிச்சிருவா. நான் மட்டுமா?
பாவி, இவன் மட்டும் ஒய்ஃப் கூட சினிமாவுக்கு போறான், என்னை இங்க தனியா விட்டுட்டு.
ஏன் நான் இல்ல? ஒரு முப்பது ரூபா கூட.
ஐயோ,
இருபத்தஞ்சு, இருபது, பதினஞ்சு, பத்து, அஞ்சு, ரெண்டு, ஒரு எட்டனா கூட.
சிவராமா!
நிஜமாவ சொல்றீங்க?
சத்தியமா சொல்றம்மா, இந்த கண்ணாடிக்கு பின்னாடி இருக்கிற கண்ணால பார்த்தேன்.
ச்சே, எவ்வளவு சீப்பு.
சீப்பா? படு சீப்பு. பத்து பதினஞ்சுக்கெல்லாம் ஐட்டங்கள் நிக்குதுங்க.
நான் ஐட்டத்தை சொல்லல, அவரை சொன்னேன்.
ஆஹா.
ஹலோ,
டி டுவெல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர் பேசுறேம்மா. டக்கர் லாட்ஜுக்கு ரைடுக்கு போனோம். அங்க உங்க வீட்டுக்காரர் இருந்தாரு. அவரே அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன்ல கொண்டாந்து லாக்அப்ல வச்சிருக்கமா. உடனே வந்து பணத்தை கட்டி அவரை ஜாமீன் அழைச்சிட்டு போங்க.
Deivanayaki வாடி வெளிய.
மாப்பிள்ளை என்ன காரியம் செஞ்சுட்டு வந்திருக்காரு பாத்தியா? எக்கச்சக்க போதை போல இருக்கு.
போய் என்னன்னு விசாரிங்க.
மாப்பிள்ளை என்னது? வாங்க வாங்க வாங்க.
மச்சி வாங்க, மச்சி வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. சும்மா ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? மச்சி ஓவரா குடிச்சிட்ட.
சொல்லவே வேண்டாம், வீசுது.
மச்சி நான் குடிச்சது, நான் தாலி கட்டின அந்த பிசாசுக்கு தெரிஞ்சா, அந்த ராட்சசிக்கு தெரிஞ்சா அது கத்தும். அவகிட்ட சொல்லிடாத.
மாப்பிள்ள, பிசாசுன்னு உங்க ஒய்ஃபியா சொன்னீங்க?
ஒய்ஃபாவ நாய்.
தெரியுது இல்ல? அப்புறம் எதுக்கா ஓவரா கத்துறீங்க? ஏதாவது ராவடி நடக்க போகுது, போங்க.
இப்ப நான் ராவடி பண்ணாம விட போறதில்ல.
அட உள்ள உள்ள போங்க நீங்க.
எங்க நடு சென்டருக்கு கொண்டு வந்து நிறுத்தாவல.
மாப்பிள, நீங்க ஏன் இவ்வளவு கோவமா இருக்கிறீங்க? என் மவ கிட்ட அப்படி என்ன குறைய கண்டிக்க நீங்க?
காப்பி கலந்தாளா, கீரை அறிந்தாளா, கேஸ் அடுப்பு மூட்டினாளா, இல்லை கணவனுக்கு குக்கர் வைத்து டக்கராக விருந்து படைத்தாளா, இல்லை கொஞ்சம் விளையாடும் என் இருக்கிறங்களிலே பசுவை போட்டாளா, சிசுவை போட்டாளா?
மாப்பிள,
யாரை கேட்கிறாய் கேள்வி?
மாப்பிள என்ன ஒண்ணும் பண்ணிடாதீங்க.
உன்ன ஒண்ணும் பண்ண போறதில்ல இன்னைக்கு. அவளைத்தான் அவ என்னமோ கஷ்டப்பட்டு தான் ஐடியா குடுக்கறான். ஆனா எனக்கு தான் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது.
மாப்பிள, யார் அவன் ஐடியா குடுக்கறவன்?
சிவராமன் தான் ஐடியா குடுக்கறான்னு நான் எங்க குடிபோதையில உளறிட்டு வேணும்னு பாக்குறீங்களா? அவனை நான் காட்டி கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது குரு துரோகம்.
மாப்பிள, டாப்ல அடிபட்டுற போகுது. இப்ப புரியுதா உனக்கு யாரு வில்லன்னு?
சித்தப்பா, அன்னைக்கு போன மாதிரி வீட்டுக்கு வந்தானே அந்த சிவராமனா இவருக்கு குரு?
பூனையா? அவன் ஒரு கேன.
சித்தப்பா, சிவராம வீட்ல எப்படி?
ஆபீஸ்ல மத்தவங்க பேசுறத வச்சு சொன்னா சிவராம வீட்டுல ஒரு புலி. அவன் அதிகாரம் பண்ணினா எட்டு தெருவுக்கு கேட்கும். அவன் அடிச்சு அவன் பொண்டாட்டி அலர்னா பத்து தெருவுக்கு கேட்கும். சுருக்கமா சொன்னா சிவராமன் பொண்டாட்டிய ஆட்டி படைக்கிறான்.
ஓ, அதான் என் புருஷனையும் தன்னை போலவே வீர பிரதாபனா ஆக்க முயற்சி பண்றானா? சிவராமா, வெக்கிறேன்டா உனக்கு சிவகாசி வேட்டு.
என்னது இது? அப்பள குழவிலாம் வந்து விழுது. சிவராமன் தான் பொண்டாட்டிய தன் கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்கான். சிவராமா,
சனிய சனிய
யாரும்மா சொல்ற?
உங்களை இல்ல, கொண்டாங்க சப்பாத்திய சொல்றேன், சரியாவே வரமாட்டேங்குது.
சிவராமா இல்லம்மா,
அதே மார்க்கெட்டுக்கு போயிருக்குது, வரும் குந்துங்க.
அது மார்க்கெட்டுக்கு போயிருக்கு, வருமா? என்ன இது சிவராமனை மிருக ஜாதியில சேர்த்துருச்சு? சிவராமன் பொண்டாட்டி தானா இது? இல்ல நம்ம வீடு கீடு மாறி வந்துட்டோமா? ஐயோ, என்ன இது ஈராக் யுத்தம் இங்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ, என்ன ஆச்சு இந்த பொம்பளைக்கு? நம்ம வீட்டு சூழ்நிலை இங்க நிலவுத. ஐயோ ஐயோ.
ஆடியடங்கும் வாழ்க்கையடா, லக்ஷ்மி, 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 இந்த நீ கேட்ட எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
என்ன?
ரேஷன்ல ரவை நாளைக்கு தான் போடுவானா, பாமாயில் என்னைக்குமே போட மாட்டானா.
சரி சரி, முதல்ல சப்பாத்தி போட்டு கொடுங்க.
ஏய், போனா போகுதுன்னு சொல்லி கறியா வாங்கிட்டு வந்திருக்கேன். சப்பாத்தி நான் போடணுமா?
ஐயோ,
இங்க பார்.
சும்மா கத்தாதீங்க. கத்துனா உங்களுக்கு பிபி ஏறும். பிபி ஏறுனா கை நீளும். கை நீண்டா அடி வாங்கிட்டு நான் சும்மா இருப்பேனா? எங்க அப்பா வீட்டுக்கு போயிடுவேன். அதுக்கப்புறம் நீங்க ஸ்கூட்டர் எடுத்துட்டு அங்க வரணும். எதுக்கு இதெல்லாம்? உட்காந்துட்டு வேலையை கவனிங்க. அட்லீஸ்ட் பெட்ரோலாவது கொஞ்சம் மிஞ்சும். ஓகே, எதுக்குதான் இன்னும் பேசிட்டே இருப்பீங்களோ? ஆ, தேங்க்யூமா.
சிவராமா, நல்லா பெசைறிய, நானும் பெசையட்டுமா?
என்ன? ஐயோ, நீங்களா? என்ன சார் எங்க வீட்டுக்குள்ள இருந்து வரீங்க? எப்போ வந்தீங்க?
நீ தோல் மேல புடலங்காய தூக்கி போட்டுக்கிட்டு வந்திய, அதுக்கு முன்னாடியே உன் வீட்டுக்குள்ள வந்துட்டேன்.
பாத்துட்டீங்களா? அதெல்லாம் சும்மா ஜாலிக்கு.
<laughs> நீ பண்ணா ஜாலி, நான் பண்ணா ஜால்ரா இல்ல?
சார், லக்ஷ்மிக்கு ஹிஸ்டீரியா.
ஹிஸ்டீரியாவா?
தமிழ்ல லூசும்பாங்க.
நம்ப முடியலையே. நம்புறேன் நம்புறேன் நம்புறேம்மா.
இப்ப நம்புறீங்களா சார்? லூச வெள்ள அமிச்சா என்ன ஆகும்? அதான் நானே போய் எல்லா காரியமும் செய்யறேன். ரொம்ப அடக்கி வச்சிருந்தா இது மாதிரிலாம் ஆகுமா? உங்களுக்கு கூட இது மாதிரிலாம் ஆயிருக்கணுமே.
சிவராமா, யார பார்த்து என்ன சொல்ற?
Sorry sir.
ஐயோ, ரொம்ப நாளா பறக்கும் தட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், பார்த்துட்டோம்பா.
கொஞ்சம் இருங்க, பறக்கும் குக்கர், பறக்கும் அடுப்பு எல்லாம் வரும்.
ஐயோ, இந்த ஆட்டத்துக்கு நான் வரல, நீங்களும் அடிச்சுக்கீங்க, ஆள விடுங்கப்பா.